எங்கள் வீட்டு கொலு பார்க்க வாருங்கள், வரவேற்கிறேன். கொலுவை பார்க்கவா, நீயும் கொலுவை ரசிக்கவா, உமா அழைக்கிறேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வா. பரணியில் ஏறி செட்டியார் இறக்கினார், அந்த பொம்மைகளை சுத்தம் செய்து ஆச்சி வைத்தாளே. கொலுவை பார்க்கவா. ஒன்பது படிகளை எடுத்து வைத்து அலங்கரித்தோமே. அந்த நடுப்படியில் கலசமும் மரப்பாப்பாச்சி பொம்மையும் வைத்தோமே. ஒவ்வொரு படியிலும் விதவிதமாய் பொம்மைகளை வைத்தோமே. அந்த அழகை கண்டு நாளும் நாளும் ரசித்து நின்றாளே. கலசம் வைத்து தீபம் ஏற்றி துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு பூஜை செய்தோமே. கொலுவை பார்க்கவா உமா அழைக்கிறேன். கன்னி பூஜை, சுமங்கலி பூஜை, சுகாசினி பூஜை தினமும் செய்தோமே. கடலை பருப்பு, பாசிப்பருப்பு சுண்டல் பண்ணி வைத்தோமே. கன்னி மைசூர் பாகும் ரவா லட்டும் கன்னி நாளை பண்ணோமே. வகை வகையாய் பட்சணம் செய்து வைத்தோமே. கொலுவை பார்க்கவா, நீயும் கொலுவை ரசிக்கவா, உமா அழைக்கிறாள். பாட்டு பாடி பஜனை செய்து வந்தவர்க்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து மகிழ்ச்சியுற்றோமே. பாக்கு தாம்பூலம் கொடுத்து மகிழ்ச்சியுற்றோமே. கொலுவை பார்க்கவா உமா செய்யும் சுண்டல் தானே உனக்கு பிடிக்கும். நீயும் பாட்டு பாடி கேட்டுப்பாரு இன்னும் கிடைக்குமே. உமா செய்யும் சுண்டல் தாயே உரைக்கும் பிடிக்குமே. நீயும் பாட்டு பாடி கேட்டுப்பார் இன்னும் கிடைக்குமே. மங்கள ஆரத்தி கற்பூர ஆரத்தி எடுத்தோமே. அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு ஆராத்தி எடுத்தோமே. மங்கள ஆரத்தி கற்பூர ஆராத்தி தினமும் எடுத்தோமே. அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு ஆரத்தி எடுத்தோமே. பெரியோருக்கும் வந்தோருக்கும் தாம்பூலம் கொடுத்து ஆசி பெற்றோமே. கொலுவை பார்க்கவா, நீயும் கொலுவை ரசிக்கவா. மஞ்சள் முன்னைக்கு.